வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த கார்த்திகை மாதம் பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அதிகாலையில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அதுவும் பார்த்திங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில், ரிஷப ராசியில், விருச்சக லக்னத்தில், அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா சூரியனுடைய திசையில் 32 டிகிரியில் தான் இந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுது. ஆங்கிலத்துக்கு பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா கால புருஷவ தத்துவத்துப்படி, அதாவது இன்றைக்கி 10வது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த உடைய கார்த்திகை மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் பார்த்திங்கன்னா அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவான் தான். சனி வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி தான் இந்த சனி பகவான். நாம் செய்கிற எல்லாருடைய வேலைகளுக்குமே அதிபதி இந்த சனி பகவான் மட்டும்தான். அப்போ இந்த சனி பகவான் வந்து என்ன பண்ணுவோன்னா கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். அதாவது அவருக்கு என்ன தோணுதோ அது கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஆண்டியை அரசனாக்குறதும் அரசனை ஆண்டியாக்குறதும் யாருடைய வேலைன்னா இந்த சனி பகவானுடைய வேலை தான். பொதுவாக எல்லா கிரகத்தை விட சனி பகவான் வந்து எப்பயுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கிறவர் தான் சனி பகவான். ஏன்னா அதனால தான் பார்த்தீங்கன்னா சனி பிடிச்சா நம்ம திருநள்ளாறு போக சொல்கிறோம், நவகிரகத்தை சுத்த சொல்கிறோம், கருப்பு துணியில் எள் தீபம் பொருத்த சொல்கிறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எள் சோறு கலந்து காகத்துக்கு வைக்க சொல்கிறோம், என்ன டிஃபன் செஞ்சாலும் காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிட சொல்கிறோம். இதெல்லாம் நம்ம வந்து பண்ணால் எதுக்கு, தலைக்கு வர்றது தலைப்போக்கோட போகட்டுன்றதுனால தான். ஏன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட 7 வருஷ காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை சனின்றதை பிடிச்சிக்கிட்டு அவ்வளோ ஒரு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ராசி யாருதுன்னா இந்த மகர ராசி தான். ஏன்னா எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கிற ராசி யாருதுன்னா இந்த மகர ராசி தான். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனின்றதை ஆரம்பித்து 7 வருஷமாக இருந்தாலும் இந்த 2 வருட காலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதச்சனின்றது நடந்துகிட்டு இருக்குது. பாதச்சனின்னா என்ன? அதாவது முடியக்கூடிய நேரத்தில் வர்றது தான் பாதச்சனி. முதல் 2.5 வருஷம் பார்த்தீங்கன்னா விரயச்சனி, ரெண்டாவது 2.5 வருஷம் பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி, மூணாவது 2.5 வருஷம் பார்த்தீங்கன்னா பாதச்சனி. அந்த பாதச்சனி இப்போ நடந்துகிட்டு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நிதானமாக போகிறது நல்லது. ஒரு வண்டியிலேயோ காரில் போனால் நமக்கு ஒரு இடத்துல ஒரு சிக்னல் போட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம நின்று பார்த்துட்டு நிதானமாக போகலாமா போகக்கூடாதுன்னு யோசித்து தானே போகிறோம். அப்போ ஒரு நிமிஷத்தில் போட வேண்டிய ஒரு சிக்னலுக்கே நம்ம நின்று நிதானமாக போகும்போது 2.5 வருஷமாக நமக்கு வந்து சனி பகவான் நம்மளை பார்க்கும்போது நம்ம எவ்வளவு பொறுமையாக முதல்ல போகணும் யோசிங்க. சரிங்களா? எப்படியும் வாழ்கிறது ஒரு வாழ்க்கையில் சாமி, நம்ம இப்படி தான் வாழுன்றது ஒரு விதிமுறை இருக்குது. நமக்கு ஆண்டவன் 1000 வருஷம் கொடுத்தல. ஆண்டவன் 1000 வருஷம் கொடுத்துருந்தா அடா 950 வருஷம் வேணாங்க, நான் ஒரு 50 வருஷத்தில் வாழ்ந்தால் போதும் அப்படி நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி காலகட்டம் அப்படி இல்லை. 4 நாள் வாழ்ந்தால் கூட நல்லா வாழணும். சரிங்களா? மகர ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, பால் வெள்ளை பால் டேர் வெள்ளை, பால் குடிச்சிடலாம், பால் டேர் குடிக்க முடியாது இல்லையா? எல்லாருமே நல்லவங்க நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்லி நம்பி கெட்டு போகிற இடத்துல இருக்கிற முதல் ராசி யாருதுன்னா மகர ராசி தான். ஏன்னா இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தனக்காக உழைக்கிறதை விட, தனக்காக மிச்சம் வச்சதை விட தன் குடும்பத்துக்காக வேண்டி உழைச்சது அதிகமாக இருக்கும். குடும்பத்துக்காக வேண்டி எப்பயுமே நினச்சிட்டு இருக்கிறவங்க அதிகமாக இருப்பீங்க. ஆனால் பார்த்தும் பாவின்ற பேர் கண்டிப்பாக வாங்கியிருப்பீங்க. சரிங்களா? ஆனால் மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூளை தான் உங்களுடைய மூலஸ்தானமே. இப்போ வரைக்குமே நீங்கள் இந்த அளவுக்கு இருக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் உங்களுடைய மூளை தான். சரிங்களா? அப்படி இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ குருவுடைய பார்வை பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ 5 7 9 இந்த 3 இடத்த குரு எப்பயுமே பார்த்துட்டு இருப்பார். அப்போ குரு வந்து அதாவது 5 7 9ஆம் இடத்த பார்க்குறாருன்னா அப்போ வந்து ரிஷபராசியில இருந்து இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா 5ஆம் இடமா பார்த்தீங்கன்னா யாரை பார்க்குறாரு? கன்னி ராசி பார்க்குறாரு. 7ஆம் இடமா விருச்சிக ராசி பார்க்குறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடமா யாரை பார்க்குறாரு? மகர ராசி பார்க்குறாரு, உங்கள் ராசி பார்க்குறாரு. அப்போ பழமொழி சொல்லுவாங்க, குரு பார்த்தா கோடி புண்ணியம், குரு கொடுத்தார் எவர் தடுப்பார், குரு பார்த்தா கோடி கோடியே கொடுத்துருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ குரு வந்து 9ஆம் இடமா உங்கள் ராசி பார்க்குறாரு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலம் தானே. ஆனால் அந்த குரு பகவான் வந்து முன்னோக்கி வரும்போது நற்பலன்களை கொடுத்துக்கிட்டு இருப்பார். எப்பயுமே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கிரகம் வந்து முன்னாடி போகிற கிரகம் முன்னாடியே போயிட்டுருக்க மாட்டார். அப்பப்போ அந்த கிரகம் வந்து வக்கரத்துக்கும் வரும். வக்கரம்னா என்ன அப்படி பார்த்தீங்கன்னா முன்னாடி போக வேண்டிய கிரகம் பின்னாடியும் வரும். அப்போ முன்னாடி போகும்போது யாருக்கு நல்லா இருந்ததோ அவங்களுக்கு பின்னாடி வரும்போது சிரமங்களை கொடுப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு பகவான் வக்கரகதி அடைஞ்சிட்டார்.
அக்டோபர் 9 2025வது வருஷத்தில் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு வந்து இப்போ வக்கரத்தில் தான் இருக்கிறார். அப்போ குரு வந்து உங்களுக்கு முன்னாடி போகும்போது நான் முன்ன சொன்னேன், குருவுடைய பார்வை உங்கள் ராசி மேலே 9ஆம் இடமா விழுகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா பிதுருஸ்தானம் பாக்கியஸ்தானமாக 9ஆம் இடத்தை பார்க்கும்போது நிறைய மாற்றங்கள் கொடுத்தாரு, நிறைய பலன்களையும் நிறைய பேருக்கு கொடுத்தாரு. ஆனால் எப்போ உங்களுக்கு இந்த வக்கரம் அடைஞ்சாரோ, அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு வக்கரம் அடைஞ்சாரோ, இந்த அக்டோபர் 9லிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா மன உளைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, மனக்கசப்புகள் இருக்குது, மன வலி வேதனை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அக்டோபர் 9லிருந்து பிப்ரவரி 4 வரைக்குமே குரு வக்கரத்துக்கு போனதுனால குரு பகவான் அந்த இடத்துக்கு உங்களுக்கு சாதகமான வாய்ப்பு கொடுத்தவர் இப்போ பாதகமான வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கிறாரு. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகுவுடைய பார்வை. பொதுவாக ராகு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு வக்கர கிரகம் தான், முன்னாடி போக மாட்டார், எப்பயுமே அவர் பின்னாடி தான் வருவார். அப்போ வக்கர கிரகம் அப்படின்னா என்ன? பின்னோக்கி வரவர். அப்போ ராகுக்கும் கேதுக்கும் ஒரே பார்வை தான், 3 7 11. அப்போ மீன ராசியிலிருந்து ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை 3ஆம் இடமா பார்க்குறாரு. ராகுடைய பார்வை 3 7 11. அப்போ ராகு 3ஆம் இடமா பார்த்தீங்கன்னா சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு அது வந்து ஒரு வகையில் ஒரு நல்லதுன்னு சொல்லலாம், ஒரு பெனிஃபிட்னு சொல்லலாம். குரு வக்கரத்துக்கு போனதுனால தான் உங்களுக்கு சரியில்லையே தவிர குரு முன்னோக்கி வந்துட்டு இருக்கும்போது நல்லதாக இருந்தது. இப்போ அடுத்தது ராகு வந்து உங்களுக்கு 3ஆம் பார்வையை பார்க்கறதுனால சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக கிட்டத்தட்ட 2025 மே மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஏன்னா ராகுவுடைய பார்வை மே மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு இப்போ 5ல் வந்து குரு இருக்கிறார். பொதுவாக ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா குரு பார்வை இருந்ததான். ஏன்னா அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா 27 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாங்க. அப்போ 2 பேர்த்துக்கும் குரு இருந்தால் தான் கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த காலம் என்ன பண்ணுறாங்க, ஒருத்தருக்கு குரு இருந்தாவே கல்யாணம் பண்ணுறாங்க இல்லைங்களா? அப்போ நீங்கள் பார்க்குறவங்களுக்கு குரு இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு திருமண வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான், எல்லாத்துக்குமே நான் சொல்லலைங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு பார்க்குறீங்க, அந்த பொண்ணுக்கு குரு பார்வை இல்லையா, உங்களுக்கு குரு பார்வை இருக்குது, கல்யாணம் பண்ணலாம் பொருத்தம் இருந்தால். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு பார்வை இருக்குது, உங்களை பார்க்குற மாப்பிள்ளைக்கு குரு பார்வை இல்லை, கட்டலாம் பொருத்தம் இருந்தால். அப்போ குருவுடைய பார்வை உங்களுக்கு 5ல் குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக குரு பார்வை நல்லா இருக்குது. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது பார்த்தீங்களா? ஏழரை சனியிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத சனி. அதுக்கு அர்த்தம் என்னென்னா பொறுமையாக கடைபிடிக்கணும். விவசாயம் பண்ணுறீங்களா, கவனமாக பட்டம் பார்த்து பயிர் பண்ணுங்க. ஏன்னா 3 மாதம் 6 மாதம் பயிர் பண்ணுறவங்களுக்கே நம்ம 4 நட்சத்திரம் பார்க்குறோம் இல்லைங்களா? அப்படி பார்த்தா நம்ம லைஃப் லாங்கில் நம்ம ஒரு காரியம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுறது நல்லது.
அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாதச்சனி இருக்கிறதுனால காடுகரை திருத்தலாமா? தாராளமாக திருத்திக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்கலாமா? சொந்தமாக பண்ணுங்க, கூட்டு வேண்டாம். கொள்ளைக்கு போனால் கூட கூட்டு வேண்டாம். கிணறு வெட்டலாம். ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி இந்த மாதிரி சுப விரயங்கள் செலவானாலும் முதலீடு மிச்சமாக பண்ணிக்கலாம். வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ரெண்டாவது கல்யாணம் பண்ணுற வயசில் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி நல்லது. நான் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பணம் கட்டலாமா? மேல் படிப்புக்கு பணம் கட்டலாமா? ரெண்டாவது கூட்டுத்தொழிலுக்கு பணம் கட்டலாமா? சொந்தமாக வண்டி வாகனம் வாங்கலாமா? ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா? திருத்தலாமா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வாகனத்துக்கு சம்மந்தப்பட்டதெல்லாம் இதை பண்ணுற மாதிரி இருந்தால் யோசித்து பண்ணுங்கள். ஏன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து பாதச்சனி நடக்கிறதுனால கிட்டத்தட்ட உங்களுடைய நேரம் முழுமையாக உங்களுக்கு வந்து எப்போ உங்களுக்கு நல்ல நேரம் வருதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரைக்குமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். ஏன்னா ஏழரை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா பண்ணுவான், நடக்கும்போது விட முடியும் போது தான் ஒரு சோதனை கொடுத்துட்டு போவார். அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, காக்கா உக்காந்ததுக்கும் பணமழை விழுந்ததுக்கும் கரெக்டாக போச்சுன்ற மாதிரி. அப்போ 100% என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏழரை முடிஞ்சு போச்சுன்னா மகர ராசிக்காரங்களுக்கு 2025வது வருஷத்தில், அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி முடியுது. அப்போ ஏப்ரல் மாதத்தில் இருந்து உங்கள் நேரம் சூப்பராக இருக்குதுன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பூர்வீ புண்ணிய குருவாக இருக்கிறார். இப்போ குரு வந்து உங்களுக்கு பூர்வீ புண்ணிய குருவாக இருக்கிறார். அப்போ பூர்வீ புண்ணிய குருவாக இருக்கிறாருன்னா என்ன பண்ணுவார்? நிச்சயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக வழி கடன் கண்டிப்பாக தீரும். பூர்வீக வழின்னு கடன்னா என்ன? எங்கள் பாட்டை சொத்து இருக்குது, என் கைக்கு வரல, கேஸ் ஓடிட்டுருக்குது, அது நடக்குமா? என் அண்ணன் தம்பி வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, இல்லை எனக்கு 4 காசு இருக்குது அதில் அனுபவிக்க முடியல, இல்லை எங்கள் அப்பா கடனால எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, இந்த மாதிரி பூரிய புண்ணிய கடன் இருந்தால் தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இது எல்லாருக்குமே நம்ம ஒரே மாதிரி தீர்னெல்லாம் சொல்ல முடியாதுங்க. பொது பலன் தீரும். உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்தால் சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக தீரும். உங்கள் சுய ஜாதகம் கெட்டு போயிருந்தால் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டனாலும் ஒற்றை மண்ணு தானே ஓட்டும். சரிங்களா? அதுபோல் உங்கள் சுய ஜாதகம் முதல்ல என்ன பண்ணுது முதல்ல அது பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேர காலத்துக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி 5ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான், அவர் இப்போ 12ஆம் இடத்துல நட்பில் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட அந்த சுக்கிர பகவான் 17 தேதிக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா தனுசு ராசியிலிருந்து கரெக்டாக அடுத்து மகர ராசிக்கு தான் வராரு. அப்போ உங்களுக்கு புத்திர செல்வம் பெருகிறதுக்கு இந்த உடைய கட்டன்றது கார்த்திகை மாதம் 17 தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு புத்திர செல்வம் நல்லா இருக்குது. திருமணஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். பொதுவாக உங்கள் லக்னத்துக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு பாருங்கள். அவர் நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறாருன்னு பாருங்கள். நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமண வாய்ப்பு நல்லா இருக்கும். அடுத்தது 2ஆம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான் 2ஆம் இடத்துலையே இருக்கிறதுனால மருந்து மாத்திரைகள் கொஞ்சம் உடல் உபாதைகள் ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, யாருக்காவது ஒன்று கலந்து கொடுத்துட்ருப்பாரு. கொஞ்சம் கவனமாக இருங்க.
பொதுவாக நான் சொல்கிறது நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா ஏழரை சனி, மண்ணை தொட்டால் நஷ்டமாகும், மனை தொட்ட நஷ்டம், பொண்ணை தொட்ட நஷ்டம், பொருளை தொட்ட நஷ்டம், கொடுத்ததை வராது. தான் இன்றைக்கி சாயந்தரம் கொடுக்கலான்னு இருக்கிறாங்க, நான் அதை நம்பி இருக்கிறேன், அதை நம்பி ஒருத்தருக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன்றீங்களா, தயவு செய்து அந்த வாக்கு தராதிங்க. ஏன்னா அந்த உடைய வாக்கு கண்டிப்பாக கெட்ட பேரில் போய் முடிஞ்சு போயிடும். ஏன்னா வர வேண்டிய பைசா தாமதமாகும், சொன்ன வாக்கு காப்பாற்ற முடியாத போயிடும். மொத்தத்தில் உங்கள் நேரகாலம் என்ன அப்படின்னா, கை கொடுத்தா திமிரிடலாம், வாய் கொடுத்தா திமிர முடியாது இல்லையா? அதுபோல் முடிஞ்ச வரைக்கும் ஒரு காரியத்தை வந்த வாட்டி நடந்த வாட்டி ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள், அது கண்டிப்பாக பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்கள் நேரம் தன் வாய் தலைக்கு சுமையாக இருக்குது, கவனமாக இருங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேர காலம்ன்றது ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இந்த நவம்பர் மாதம் 15ஆம் தேதி சனி வந்து வக்கரம் வந்து நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ. ஏன்னா இந்த நவம்பர் மாதத்தில் 15ஆம் தேதி சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அதாவது வந்து 29ஆம் தேதி 6வது மாதத்தில் வந்து சனி வக்கரம் அடைஞ்சிட்டார். 29ஆம் தேதி 6ஆம் மாதம் வக்கரம் அடைஞ்சவர் இந்த நவம்பர் 15ஆம் தேதி தான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சார். அந்த காலகட்டம் வேணால் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி அவரு தானே. அப்போ உங்களுக்கு இந்த நவம்பர் 15க்கு மேலே நல்லா இருக்குது. அப்போ நவம்பர் 15க்கு மேலே நல்லா இருக்குதுன்னா நவம்பர் 16ஆம் தேதி தான் இந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுது. அதனால் உங்களுக்கு வந்து என்னென்னா இந்த கார்த்திகை மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 70% சொல்கிறத விட ஒரு 80% உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்தாலும், ஆனால் மெயினாக ஏழரை சனி, இது முதல் ரவுண்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மங்குச்சனி, ரெண்டாவது ரவுண்டில் இருக்கிறவங்களுக்கு பொங்குச்சனி, மூணாவது ரவுண்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது மாரகச்சனி. அது நீங்கள் உங்கள் வயசு வாரியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட 30 வயசுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு இது பிடிச்சிருந்தா இது வந்து மங்குச்சனி, 30 வயசுக்கு மேலே 50 வயசுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு இதுக்கு பொங்குச்சனி, அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து கருமுச்சனி. ஒரு சிலர் பிறக்கும்போதே ஏழரை சனியில் பிறந்திருந்தாங்கன்னா இப்போ நடக்கிறது வந்து இது வந்து ரெண்டாம் சுற்று ஏழரை சனி. அது நம்ம ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும், சரிங்களா? அதனால் என்னன்னா பொதுவாக மகர ராசிக்காரங்களுக்கு வந்து கல்வியில் சிலருக்கு தடையாக இருக்கும், படிப்பீங்க மைண்டில் ஏறாது, விளையாட்டுத்தனம் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து நடந்து தான் வண்டியில் போய் ஓட்டிகிட்டு போய் விழுவுன்றதில்லை, நடந்து போனால் கூட கீழே விழுவலாம், அடிப்படலாம், காயமாகலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கவனமாக இருங்க. கார்த்திகை மாதம் நிச்சயமாக நற்பலனை கொடுப்பான்னு கேட்டால் நிச்சயம் கொடுக்கும், கொடுக்காதெல்லாம் போகாது. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து குரு வக்கரத்துக்கு போன நேரம்தான் உங்களுக்கு இப்போ சரியில்லை. ஏன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்கள் ராசி பார்த்துக்கிட்டு இருந்த ராசியை பார்க்க வேண்டிய குரு பகவான் வக்கரமாகும் போது என்ன பண்ணுவார்? ஆப்போசிட் பலன்கள் தானே கொடுப்பாரு.
அப்போ ஆப்போசிட் பலன்கள் என்ன? நான் காதல் பண்ணுறேன்றீங்களா, அது கண்டிப்பாக தடையாகும். கல்யாணம் வரைக்கும் வந்துருச்சுங்க அப்படின்றீங்களா, கல்யாணம் முடிஞ்சு தாலி கட்டுற வரைக்கும் தன் வாய் வச்சுக்கிட்டு பொறுமையாக கவனமாக இருக்கணும். அடுத்தது ஒரு காரியம் செய்யலைன்னு நினைக்கிறீங்களா, வாங்கலாமா வாங்கக்கூடாதா, பண்ணலாமா பண்ணக்கூடாதா, பார்த்துட்டு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவும் ஜாதகரும் ஒரு இடத்துல இருந்தால் குடிக்கிற கஞ்சிக்கு கூட பஞ்சன்ற நிலைமைக்கு வரும். கொஞ்சம் கவனமாக தள்ளி இருக்கிறது நல்லது. இது வந்து உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் நீங்கள் சேர்ந்துருக்கலாம், தப்பில்லை. உங்கள் ஜாதகம் கெட்டு போயிருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், தள்ளி இருக்கிறது நல்லது தான். ஏன்னா உங்கள் நேரம் இப்போ கெட்டு போய் தான் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. விவசாயம் பண்ணுறவங்களுக்கோ, பால் மாடுகள் வச்சு வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கோ, ஆன்லைன் பிஸ்னஸ் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கவனங்கள் சேதரம், கொஞ்சம் நஷ்டமான நேரம். சரிங்களா? 10 பேர் வேலை செய்கிற இடத்துல இன்னொரு 10 பேர் போட்டு இன்க்ரீஸ் பண்ணி 4 பேர்த்துக்கு இன்னும் டெவலப் பண்ணலாமா, தொழில் பண்ணலாமான்னா இப்போ வேண்டாம். மார்ச் 29க்கு மேலே பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளோ நேரம் என்னோடய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.